இப்போ வந்து திரிகோணாசனா பாருங்க. சமஸ்திதி, come to front of the mat. Right லெக்கை வந்து 3 அடி பின்னாடி வச்சுட்டு ரைட் பாதம் இந்த மாதிரி சைடு ஓப்பன் பண்ணிக்கணும். கைகளை வந்து விரித்து வச்சுட்டு முதுக்கை நேராக ஸ்ட்ரைட் பண்ணியிருக்கணும். எந்த நிமித்தி மூச்சு உள்ளே இழுத்து மூச்சை விட்டுட்டு லெஃப்ட் சைடு லீன் டவுன் பண்ணி ஆங்கிளை பிடிச்சிக்கலாம். காலை பிடிச்சிட்டு ஷோல்டரை திருப்பி மேலே பார்க்குறது. இதோடைய நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இந்த kidney க்கு வந்து ப்ராக்டிஸ் போகுங்க. ஏன்னா அட்ரினல் கிளாண்டு, அதாவது சுவாதிஸ்தான சக்கரா தொப்புளுக்கு கீழே இந்த இடத்துல இருக்கிற சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்லி kidney க்கு கிடைக்கிற சப்ளை எனர்ஜி வந்து இந்த திரிகோணாசனம் மூலயமா கிடைக்குது. அண்டு வெயிட் குறையணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹிப்பில் வந்து அனாவசியமாக இருக்கிற சதை வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கால்கள் வந்து நல்ல வலுவு கூடும். முதுக்கு இந்த மாதிரி முறுக்கி திருப்பும்போது ஆட்டோமேட்டிக்லி முதுகில் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட, அதாவது முதுகு வலி இருந்தால் கூட சரியாகும். ஸோ இது உள்ளே இருக்கிற நிறைய ஆர்கான்ஸ்க்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும். டைஜஷன் சிஸ்டமும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். செரிமானமும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். மூச்சு உள்ளே இழுத்துட்டு மேலே வரணும். மூச்சு விட்டுட்டு அடுத்த டைரெக்ஷன் போய்க்கணும். பாதத்தை திருப்பிட்டு அதே மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து பழக முயற்சி செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி சாயக்கூடாது. அவ்வளோதான். Relax, relax. Okay.